ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பிரேமா, pattu channel-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது கொஞ்சம் லாங் வீடியோ, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்மளோட வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா வந்து நேற்று நான் வந்து இந்த சாரியோட ஒரு லாங் ஆரம் ஒன்று போட்டிருந்தேன். நம்மளோட லைவ்ல ஒரு சிஸ்டர் பிரியா, அப்புறமா வந்து இன்னும் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது, எத்தனை பவுனு இந்த நகை, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்காகவே இந்த லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன் லைவில் உங்ககிட்ட ஆக்சுவலாக. ஸோ என்கிட்ட இருக்கிற ஜுவல் செட் எல்லாமே நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன், வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வீடியோ ஈவினிங் 6 மணிக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுவேன், மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அவ்வளோ கலெக்ஷன்லாம் இல்லை, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். பட் வச்சுருக்க கொஞ்சமும் ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ எத்தனை பவுனு அப்படின்றத நான் கடைசியில் சொல்லிடுறேன், சரிங்களா? எத்தனை பவுனு ஜுவல்ஸ் அப்படின்றத, ஓகேங்களா? என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா கலெக்ஷன்? வாங்க. ஃபஸ்ட்டு நான் நேற்று போட்டிருந்த சேம் அந்த ஆரம் எல்லாமே எடுத்து என்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சிட்டேன், எதையுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு லக்ஷ்மி ஒரு குட்டி ஆரம் இது வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வாங்கி ஒரு 1 இயர் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். இது வந்து டாலர்லாம் இல்லை, வித் வந்து நல்லா கழுத்தை ஒட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் வந்து சாரி தாவணி போடலாம் கட்டும்போது வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது நான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். பட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால அந்த மேடம் வந்து போட்டுக்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால் நான் தான் வேர் பண்ணுறேன். இது பாருங்களேன், நல்லா க்ரீன் வச்சு க்ரீன் வித்து நல்லா ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனில் இருக்கும். இந்த குட்டி ஆரம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் எங்கேயாவது சிம்பிளாக போகிறோம் அப்படின்னா இது வேர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. பட் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அது சம்திங் ஆஃபரில் போயிருந்தேன் அந்த டைமில் வாங்கினேன். வெறும் 99 ருபீஸ் தான், 99 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுக்கு கம்மலும் இருந்தது. நான் கம்மல் வந்து கொடுத்துட்டேன், வேறு ஒருத்தவங்களும் கொடுத்துட்டேன் போட்டுக்கிறதுக்காக. இதே மாதிரி லக்ஷ்மி அந்த உருவம் பதிச்சு அதுக்கு கீழே வந்து ஸ்டோன் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அதை வந்து கொடுத்துட்டேன். என்னோடய ஃபர்ஸ்ட் ஆரம் இது வந்து, ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டோன் வச்ச குட்டி ஒரு செயின் நல்லாயிருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இதுவுமே வந்து நானும் வேர் பண்ணிக்குவேன், பாப்பாவும் வேர் பண்ணிக்குவேன். இது வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ, ஒரு சாரீ கட்டி இந்த செயின் வந்து போட்டிருந்தேன். ஸோ நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸு, வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டுறா கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு சூப்பராக இந்த செயின். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பிங்க் வித்து ஒயிட் ஸ்டோன் வச்சு நல்லா ஒரு லைட் பிங்க் கலரில் கீழே பெயிண்டிங் ஒர்க் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் யூனிக்காக. இதுவுமே நல்லாயிருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செயினும் இந்த செயினும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது, ஆன்லைன் ஷாப்பிங் தான். இது வந்து இந்த ரெண்டு செயினும் ஒரே டெலிவரியில் வாங்கினது. ரெண்டுமே காம்போவில் போட்டிருந்தாங்க, வெறும் 110 ரூபாய்க்கு. வித் இதோட கம்மலோடு கொடுத்துருந்தாங்க, ரெண்டுக்குமே கம்மல் கொடுத்துருந்தாங்க. அதை நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்தேன் நான். ஏன்னா மேக்ஸிமம் இதில் இருக்கிற கம்மல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், எனக்கு அந்த மாதிரி பெரிய கம்மல்லாம் எனக்கு போட பிடிக்காது. ஸோ அதனால் நான் கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு செயின் வாங்கினது. அப்புறம் இது வந்து ஒரு லாங், ஒரு சிம்பிளான ஒரு ஆரம். இது வந்து இதுதான் ஆக்சுவலாக நேற்று நான் வேர் பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் இது ரொம்ப டார்க் கலரில் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இது என்னோடதே கிடையாது, இது வந்து என் சிஸ்டரோடது. ஸோ இது அவங்களோடது. இந்த ஆரம் வந்து பக்கத்தில் கொண்டு வந்திருக்கே, தெரியுதுங்களா? ஸோ இது வந்து என் சிஸ்டரோடது. ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ணாதனால எனக்கு கொடுத்துட்டாங்க அந்த மேடம் வந்து. ஸோ அதனால் வந்து இதுவும் நான் வீடியோவில் அதிகமாக யூஸ் பண்ணதில்லை, ஒரு ஒரு தடவை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் டார்க் கலராக இருக்கிறதுனால இது அப்படியே பார்த்தா தெரியும், இது கவரிங் அப்படின்றத கண்டிப்பாக ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து நான் அதை அதிகமாக யூஸ் பண்ணலை. பட் நல்லா இருக்குது, யூனிக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். மேக்ஸிமம் என்கிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுக்கிட்டேன். என் சிஸ்டரோட தான் இது. தென் இதுவுமே வந்து ஒரு லக்ஷ்மி டாலர், நல்லா குட்டி குட்டி பபுள்ஸ் வச்சு. ஸோ இதுவுமே வந்து ஒரு லக்ஷ்மி டாலர், கீழே வந்து நிறைய பபுள்ஸ் தொங்குது. இதுவுமே சேம் பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷனில் தான் இருக்குது. ஸோ இதுவும் என்னோடது இல்லை, என் சிஸ்டரோட தான் இந்த செயினுமே. தெரியுதுங்களா பக்கமாக? ஸோ இந்த செயின் ஒன்று வச்சுருக்கிறேன். இது என்னோடது இல்லை, இது என் சிஸ்டரோடது தான். நான் ஏதோ ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கும்போது நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் திருச்சி போகும்போது எதுவுமே ஜுவல்ஸ் எடுக்காமல் போயிட்டேன். ஸோ அப்போது என் சிஸ்டர் கொடுத்தாங்க இது. இதெல்லாம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினது. எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல. அவங்க மோஸ்ட்லி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண மாட்டாங்க, கடையில் தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இது ஒன்று, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சிம்பிளாக நல்லாயிருக்கும். நான் நார்மலாக சுடிதார் போட்டால் கூட எங்கேயோ வெளியே போகிறப்ப வேர் பண்ணிக்குவேன் இந்த செயின் வந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் லக்ஷ்மி டாலர், பட் நல்ல ஒரு கிராண்டான ஒரு லுக்கு, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு செயின் இது வந்து. நல்லாயிருக்கும். இதுவுமே பக்கமாக கொண்டு வரேன். சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 பவுனு அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் சத்தியமாக நான் காட்டின எதுவுமே வந்து கோல்டு கிடையாது. ஓகேங்களா? ஸோ நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கும். இது வந்து நான் அடிக்கடி இந்த செயின் வந்து வேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நான் ஸோ இது வந்து எப்போ எடுத்தேன் அப்படின்னா, என் தம்பியோட கல்யாணத்தப்போ என்கிட்ட ஜுவல்ஸ் எதுவுமே இல்லை கோல்டில். ஸோ அதுக்காக என் தம்பி மேரேஜ் அப்போ நாங்கள் வாங்கினது. கடையில் ஷாப்பில் போய் நான் அது வாங்கினேன். இதுவும் இந்த ஜிமுக்காவும் நான் வாங்கினேன் போயிட்டு. ஸோ இது ரெண்டும் என் தம்பியோட மேரேஜ் அப்போ நான் வேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஜிமுக்கா பார்க்கும்போது எனக்கு குட்டியாக இருந்தது, பட் வேர் பண்ணும்போது ரொம்ப பெருசு, நல்ல வெயிட் இது. ஸோ இந்த ரெண்டு ஜிமுக்கா ப்ளஸ் இந்த குட்டி இந்த ஆரம், இது ரெண்டும் தான் நான் வேர் பண்ணியிருந்தேன் என் தம்பியோட மேரேஜ் அப்போ பட்டு சேலை கட்டி. சூப்பராக இருந்துச்சு. இது தவிர நான் வேறு எந்த செயினுமே கூட ஆட் பண்ணவே இல்லை. சரிங்களா? இது வந்து நான் போய் கடையில் போய் நேராக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 கிராம் கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஜுவல் இது ரெண்டுமே. இந்த ஜிமிக்கியும் இந்த ஜுவல்ஸுமே வந்து 1 கிராம் கோல்டுன்னு சொல்லுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இது ரேட் ஜாஸ்தி தான். 1600 என்னமோ இந்த செயின் வந்தது. இந்த கம்மல் வந்து 500 சம்திங் வந்தது. இது மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. நான் வச்சுருக்கிறதுல இது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இது. ஸோ இந்த ஜிமுக்கா ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ போட்டுக்கும்போது தான் கொஞ்சம் வெயிட்டு, என் காதுக்கு இது வெயிட்டு தான். பட் நார்மலாக யூஸ் பண்ணுறவங்க தெரிஞ்சிக்காது அவங்களுக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிமிக்கி வந்து என் தங்கச்சியோட வளைகாப்புக்கு என் சிஸ்டர் வாங்கி கொடுத்தா எனக்கு, வெறும் 100 ருபீஸ். நேற்று நான் போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஜிமிக்கி இதில் வந்து ஒரு ஸ்டோன் விழுந்துருச்சு. ஆனால் ஆக்சுவலாக ஒரு ஸ்டோன் விழுந்துருச்சு, பட் பெருசாக எதுவும் தெரிஞ்சுக்கிறதுல நான் அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த ஜிமிக்கி ஒன்று. அப்புறமா இப்போ நான் குட்டியாக இந்த செயின் காட்டினேன் இல்லையா, இந்த செயின் அதோட கம்மல் இது. இந்த கம்மல் வந்து ஸோ நான் எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. இதுவுமே லக்ஷ்மி வச்சு தான். இந்த ரெண்டு கம்மல் இருக்குது, நான் யூஸ் பண்ணல அதுவுமே. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கம்மல். நான் ஜிமிக்கின்னு போட்ட ஃபர்ஸ்ட் ஜிமிக்கி இதுதான். ஜிமிக்கி அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் காதில் வேர் பண்ண ஃபஸ்ட்டு ஜிமிக்கி இதுதான். இதில் ஒரு ஜிமிக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு. இது எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. கிட்டத்தட்ட இந்த ஜிமிக்கி வந்து என்கிட்ட ஒரு 13-14 வருஷமாக இருக்குது. ஒன்று மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இது ஒன்று மட்டும் இருக்குது. என்ன பண்ணுவேன்னா, நான் எப்பயாவது ஏதாவது வீடியோ எடுக்கும்போது ஏதாவது ரொம்ப கிராண்டாக இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஜிமிக்கியை வேர் பண்ணி, இந்த ஒரு ஜிமிக்கி மட்டும் தான் நான் இது நெத்திச்சுடி மாதிரி நான் யூஸ் பண்ணிக்குவேன். கொக்கியை வந்து மடக்கி வச்சுருக்கிறேன். ஸோ நான் இப்படி வேர் பண்ணிக்குவேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
தெரியுதுங்களா? அது நூல் வச்சு நான் கட்டி இது பண்ணிக்குவேன், கரெக்டாக இருக்கும் அப்போது. ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா பாப்பாவுக்கு ஏதாவது குட்டியாக ஸ்கூலில் ஃபங்க்ஷன் அப்படின்னா அவளுக்கு இதை மாட்டி விட்டுருவேன் நான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நான் நேற்று வேர் பண்ணியிருந்த இந்த பெரிய ஆரம், இந்த சாரிக்கு நான் வேர் பண்ணியிருந்தேன் இந்த ஆரம் தான்ப்பா. கேட்டாங்க இது எத்தனை பவுனு, எத்தனை பவுனு இருக்கும், நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? இந்த ஆரம். ஸோ பக்கமாக வந்துக்கிறப்ப தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுவுமே லக்ஷ்மி டாலர் வச்ச ஆரம் தான். இதுலேயுமே green colour with dark maroon கலரில் ஒரு கல் வச்சுருக்கு. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இது ஒன்று மட்டும் தானே அப்படின்னு. இல்லை, இந்த ஒரு குட்டி ஆரம் இது வந்து நல்லா கழுத்தொட்டி போட்டுக்கோம் இல்லையா நம்ம எப்படி. ஸோ இது அதுக்கு மேலே தான் வந்து இது வந்து நல்லா மேலே இருக்குது. இதை போட்டு காட்டணும், பட் எனக்கு கொஞ்சம் இது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நான் இதை அதிகமாக யூஸ் பண்ணதில்லை, எப்பயாவது யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து அதுக்கும் கீழே இப்படி. ஸோ நான் முடிஞ்சால் வச்சு காட்டுறேன் கொஞ்சம். இது இப்படி இப்படி வரும், தெரியுதுங்களா? ஸோ இது கரெக்டாக எனக்கு வைக்க முடியல. ஸோ இந்த மாதிரி வரும் இப்படி. ஓகேங்களா? இப்படி வரும் அடுக்கா, நல்லாயிருக்கும். இது வந்து எப்போ நான் எடுத்தேன் அப்படின்னா, சத்தியமாக சொல்கிறேன், இது பவுன் இல்லைங்க, இவ்வளோ ஒர்த்தெல்லாம் இல்லை நம்மக்கிட்ட கோல்டு. நம்ம இப்போ இவ்வளோ பவுன் வச்சுருந்தா நம்ம எதுக்கு இப்படி உட்காந்துட்ருக்குறோம்? ஸோ அதனால் என்கிட்ட அந்தளவுக்குலாம் நான் கோல்டு நகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கல்யாணி கவரிங் நகை தான், கவரிங் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கின. கிட்டத்தட்ட இந்த நகை பார்த்து வச்சு ஒரு 1.5 வருஷம் இருக்கும். நான் பார்த்து அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நிறைய வச்சுருந்தேன். பட் நான் வாங்கவே இல்லை. நான் பார்க்கும்போது 1300 இருந்து 1300 ரூபா கொடுத்ததை வாங்கணுமா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சுட்டேன், வாங்கவே இல்லை. இது வந்து அதோட ஜிமிக்கி. இப்போ நான் காட்டினேன் இல்லையா அந்த 2 ஆரம், அந்த ஆரத்தோட ஜிமிக்கி இது வந்து. ஸோ கரெக்டாக எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன் வந்திருந்தது. ஸோ அந்த டைமில் நான் தற்செயலாக ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா திரும்ப அந்த ஜுவல்ஸ் ரேட் ரொம்ப நான் பார்த்து வச்சுருந்த ரேட்டுக்கு பாதிக்கு பாதி வந்திருந்தது. எனக்கு பார்த்தோன்னா பயங்கர ஷாக்கு, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டக்குன்னு என்கிட்ட காசு கூட இல்லை. எனக்கு ரேட்டு கம்மியானோடனே எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் நான் லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுருந்தது. ஸோ நான் பார்த்த உடனே அப்புறம் காசு கூட நான் டக்குன்னு ஆர்டர் போட்டேன். நான் எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ், நான் நேற்றுக்கே சொல்லிட்டேன் ஆல்மோஸ்ட். நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு தெரில, நிஜமாலுமே சொல்கிறேன். வெறும் 550 ரூபா ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் போட்டிருந்தாங்க ஒரு 60 ரூபா. மொத்தமாகவே இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 610 ரூபா மட்டும்தான் இது. ஸோ கலந்துடுச்சு இந்த இது. இது வந்து நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைடில் அட்டாச் பண்ணுறதுக்கு என்கிட்ட நிறைய இருக்குது. நான் வேணால் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட்டே வெறும் 600 ரூபாய் மட்டும்தான். இது ப்ளஸ் இது, தென் இந்த ஜிமிக்கி, இந்த மூணு பீஸும் சேர்த்து 600 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில். இதோட லிங்க் தான் நேற்று அந்த சிஸ்டர் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஜுவல் பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் மேலே வந்து இந்த வீடியோவில் பின் பண்ணி வச்சிடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் இப்போ என்ன ரேட்டில் இருக்குன்னு நான் கரெக்டாக செக் பண்ணல. நீங்கள் போய் செக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஜுவல் பிடிச்சிருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸ், கவரிங் ஜுவல்ஸ் இவ்வளவு தான். கோல்டில் நான் எப்போயுமே நான் அதிகமாக வேர் பண்ணுறது வந்து இந்த தங்க கம்மல். இது ஒன்றே ஒன்று தான் நான் எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக எங்கே போனாலும் இந்த ஒரு ஜிமிக்கி தான் நான் காதில் போட்டுருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன், இன்னொரு ஜிமிக்கி வச்சுருக்கேன், பெரிய ஜிமிக்கி தங்கம். ஸோ அது வந்து பேங்க்கில் இருக்குது, அது இப்போ இல்லை. ஸோ எங்கேயாவது நான் முக்கியமானவங்க அப்படின்னா இப்போ இந்த பெரிய ஜிமிக்கி மாட்டிக்குவேன் நான். இந்த ஜிமிக்கி காட்டினேன் இல்லையா, ஸோ அதை நான் மாட்டிக்குவேன். இல்லை அப்படின்னா எப்பயுமே இங்கே வச்சுட்டு இந்த கவரிங் நகை ஏதாவது. இதை தவிர என்கிட்ட வேறு எந்த கலெக்ஷனும் இல்லை. ஸோ நான் வச்சுருந்தேன் இன்னொரு நாலஞ்சு கலெக்ஷனில் நான் வச்சுருந்தேன். பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா பார்த்த உடனே எந்த பொருளுமே நான் வாங்க மாட்டேன். அது ரேட்டு கம்மியாக ஆகும். ஏன்னா இதை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்பயாவது ஒரு டைம் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் எப்பயுமே நான் வாங்க மாட்டேன். ரொம்ப யோசித்து அது ரொம்ப பிடிச்சிருந்தா மட்டும்தான் யோசித்து ஒரு தடவைக்கு 10 டைம் யோசித்து நான் வாங்குவேன். ஸோ இதுவுமே அதே மாதிரி தான். இதுலேயுமே ரெண்டு மூணு பொருள் ஓசி, இது மிச்சது தான் நம்மளோடது. இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிறதே. நான் மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் பண்ணுறது இது மட்டும்தான். அது இப்போ இந்த வீடியோவில் எடுக்கிறதுனால இதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா நான் அது கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி கல்யாணத்துக்குலாம் போனாலும் இவ்வளோ இதெல்லாம் போட மாட்டேன். கவரிங் நான் எதுக்கு அப்படி மாட்டிட்டு போகணுன்னு சொல்லி நான் யூஸ் பண்ண மாட்டேன். சிம்பிளாக என்ன இருக்கோ அதான் வேர் பண்ணுவேன். ஸோ நேற்று வந்து ஓணம் இல்லையா, ஸோ அதுக்காக இது பார்க்க நல்லா லுக்காக இருந்துச்சின்னு சொல்லிட்டு இந்த சாரீக்கு நான் வேர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? நீங்கள் கேட்ட மாதிரி என்னுடைய கோல்டு ஜுவல்ஸ் கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். பிடிச்சிருந்தா நீங்களும், நான் உங்களுக்கு இது எல்லாமே மேலே பின் பண்ணி வைக்கிறேன், ஆன்லைனில் கிடைக்கும். ஸோ வேணுன்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேறு என்ன வீடியோ அப்டேட் பண்ணலான்னு மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு நம்மளோட சேனலை வந்து மற்றவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Love you my YouTube family all. Thank you. Tata.